அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ நோன்பு நொறுப்பதற்காக சஹர் சாப்பிடுங்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் குலைபஸ்தல் அவர்கள் கூறினார்கள் சஹர் உணவு சாப்பிடுங்கள் ஏனெனில் சஹர் உணவு சாப்பிடுவதிலே அருள் வளம் உள்ளது இந்த செய்தி அரசுபெரும் மாளிகரதி அல்லாஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு இரண்டு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு மிடரு தண்ணீர் குடித்தாவது நீங்கள் சகர் நேரத்திலே அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள் நம்முடைய நோன்பிற்கும் மற்றவர்களுடைய நோன்பிற்கும் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்தக்கூடியது இந்த சகர் வேலையில் சாப்பிடுவதுதான் எனவே தான் குல தூதர் சல்ல அல்லாஹா ஹுலேவசலம் அவர்கள் அதை நமக்கு வழிமுறையாக ஆக்கி தந்திருக்கிறார்கள் எனவே முடிந்த மட்டிலும் அந்த சகர் உணவை தப்பவிடக்கூடாது என்றாலும் ஏதேனும் சந்தர்ப்பத்தினால் கண் அயர்ந்து விடுவது போன்ற காரணத்தினால் சகர் உணவு சாப்பிட முடியாமல் போய்விட்டாலும் ஏற்கனவே நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டுவிட்டால் அந்த நோன்பு நிறைவேறிவிடும் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலே வசலம் அவர்கள் கூறினார்கள் விசுவாசிகளுடைய சிறந்த உணவு சகர் உணவு அந்த உணவு பேரித்தம் பழங்களாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் சகர் உணவாக அல்லது உணவின் ஒரு பகுதியாக பேரித்தம் பழத்தை நீங்கள் எடுத்து கொள்ளுங்கள் என்று வழிகாட்டித் தந்திருக்கிறார்கள் சஹர் இஃப்தார் தொழுகை போன்ற செயல்கள் அனைத்துமே சூரிய உதய மறைவு சுமுகசாதி போன்ற அடிப்படையில்தான் இந்த மார்க்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது இதை தெளிவாக அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் இதை அறிந்த சான்றோர்கள் மூலமாக கணிக்கப்பட்ட அந்த நேரங்களை சரியான முறையிலே நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரு நாள் ஒன்றுக்கு சகருடைய வேலையிலே நாம் எழும்பாத ஒரு சூழ்நிலையிலே அன்றையனுடைய நோன்பை அப்படியே தான் தொடர முடியுமே தவிர சகர் நேரத்திலே எழும்பவில்லை என்பதற்காக தாமிதமாக எதையும் சாப்பிட முடியாது சகர் நேரத்தினுடைய முடிவுதான் சுமுக நேரத்தினுடைய ஆரம்ப நேரம் எனவே அந்த சக நேரத்தினுடைய முடிவுக்கு முன்பாகவே நாம் சாப்பிட்டு முடித்து விட வேண்டும் ஒரு நேரம் முடிந்து அடுத்த நேரம் உண்டான பாங்குடைய நேரம் அந்த சுமுகனுடைய பாங்கு ஆரம்ப நேரத்திலேயே சொல்லப்பட்டு விட்டால் பரவாயில்லை ஆனால் சுமுகனுடைய நேரம் வந்து சில நிமிடங்கள் கழித்து வாங்கு சொல்லப்படுகின்ற இடங்களும் இருக்கிறன காரணம் சுமுகனுடைய பக்து வராமல் பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அது குற்றமாக போய்விடும் எனவே பக்து வந்து இரண்டு மூன்று நிமிடங்கள் கழிக்கட்டுமே என்று கூட சுபுகனுடைய பாங்கை சில இடங்களிலே தாமதப்படுத்துவது உண்டு எனவே அவைகளையெல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் நாம் சுயமாக அந்த சகர் நேரத்தினுடைய நேரத்தை கணித்து கொண்டு சரியான நேரத்திலே அந்த உணவை எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலை வசலம் அவர்கள் சுமுக சாதிக்கின் ஆரம்பத்திலேயே அந்த சகருடைய உணவை நிறைவு செய்து விடுவார்கள் சுபகுக்கு உண்டான அந்த ஆரம்ப நேரம் அவர்கள் மூலமாக துல்லியமாக கணிக்கப்பட்டது நம்ம காலத்தில் அந்த மாதிரி கணிக்கப்பட்டது என்று சொல்வதற்கு இல்லை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் உலகம் அவர்கள் சகறு சாப்பிட்டு முடித்ததற்கு பின்பாக ஐம்பது ஆயத்துக்கள் ஓதுகின்ற நேரத்திற்கு பின்புதான் வாங்கு சொல்லப்படும் என்றெல்லாம் நபிமொழி தொகுப்புகள் இருக்கின்றன சிறவலாளி சுவாமோடு சேர்ந்து சகஸ் சாப்பிட்டோம் அவர்கள் சாப்பிட்டு முடித்து ஐம்பது வசனங்கள் குரானுடைய ஐம்பது வசனங்கள் ஓதி முடித்ததற்கு தான் சுபுகுக்கு நாங்கள் சுபுகனுடைய வாங்கு சொல்லப்படும் என்ற நிலை இருந்தது என்பதை சுற்றி காட்டுகிறார்கள் இவைகளையெல்லாம் புரிந்து கொண்டு முறையான நேரத்தில் அந்த சகருக்கு உண்டான உணவை எடுத்துக்கொண்டு அதனுடைய அபிவிருத்தியை அடைந்து கொண்டு முறையான நேரத்திலே அதை சரியாக கடைபிடிக்க வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்வாளிப்பானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து